நிறைய நோய் வருது மக்களுக்கு. ஒரு பழைய காலத்து உணவு சாப்பிட்டவங்க ஒரு 60 வயசு, 70 வயசு, 90 வயசுக்கு இருக்கிறவங்க நல்லா டக்கு டக்கு டக்குன்னு நடக்கிறாங்க. இப்போ இந்த கால உணவை சாப்பிட்ட பிள்ளைங்க ஒரு 35 இல்லை 25 40 வயசு உள்ள பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா பொட்டு பொட்டுன்னு போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா மூச்சு வாங்குது, எந்த வேலையும் செய்ய முடியல, உடம்பு ஊதி போகுது. ஒரு கத்திரிக்காய்க்கு 4 முறை மருந்து அடிப்போம், வெண்டைக்காய்க்கு வாரம் 2 முறை மருந்து அடிப்போம், ஒரு மிளகாய்க்கு 7 முறை மருந்து அடிப்போம், தக்காளிக்கு வாரத்துக்கு ஒரு மருந்து அடிப்போம். இப்போது அதே மருந்து நம்ம நேராக குடித்தா இறந்துடுறோம். அதே மருந்தை பயிருக்கு அடித்து நம்ம அதை தானே சாப்பிட்றோம். துளசி போடுறோம், பொன்னாங்கண்ணி போடுறோம், அகத்தி போடுறோம், குப்பைமேனி போடுறோம், நிலவேம்பு போடுறோம், முருங்கை தழை போடுறோம், எல்லாமே அதே உணவே மருந்து ஆக்கிடுறோம். நான் எங்கிட்ட இருக்கிற கோழிங்க வந்து ஒரே ஒரு ட்ராப்பால் கூட நான் எந்த மெடிசனும் நான் பயன்படுத்துறது கிடையாது. பெட்டை கோழியாக இருந்தாலும் சேவலாக இருந்தாலும் ஒரே ரேட்டு தான், 470 ரூபாய் கிலோ இன்றைக்கி மார்க்கெட் ரேட். வெளியே விட்டிங்கன்னா நம்ம அது பெரிய கோழி சண்டையே அது ஒரு குபேரனே அழிச்சிரும் அப்படின்னுவாங்க. கோழி சண்டை பெரிய கோர்ட்டுக்கெலாம் போயிருக்கு. நம்ம நிலத்தில் விட்டீங்கன்னா பக்கத்து நிலத்துல தான் அவங்கள போய் கொந்தோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, பியூட்டான் போராட் போட்டு சாகடிப்ப பார்ப்பாங்க. அப்போ என் கோழி பூரா செத்து போச்சேன்னு பக்கத்து கணிக்காரங்க பெரிய சண்டை வந்து ஒன்றான ஒன்று அடியில் தெரியாது, பெரிய பெரிய இது ரகளைகள்லாம் போயிருக்கு. ஸ்டார்டிங்கில் நிறைய இழப்பு, லட்சக்கணக்கில் நான் இழந்திருக்கிறேன். மொதல் டைமில் நாய்ங்க உள்ளே வந்து பூந்து ஒரு 120 சேவலை காலி பண்ணிடுச்சுங்க. ரகங்களை நான் முதல்ல அந்த வனராஜா, கிரிராஜா, சிறுவிடை, பெருவிடை அந்த மாதிரி அசில் ரகங்களை நான் வளர்க்கும் போது எனக்கு பாதிப்பு வந்துச்சு. இதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, நாங்கள் அதை கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் பொருந்திய ரகமாக நாங்கள் வளர்க்குறோம். எங்களுக்கு வந்து இது அபூர்வமான ரகம். இது வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து இதை எல்லாராலையும் பண்ணிட முடியாது. நாங்கள் அதை சிரமப்பட்டு வளர்க்குறோம். இப்போ பிராய்லர் கோழி 42 நாளில் வளரும். நாட்டு கோழிங்க வந்து என்ன நீங்கள் உள்ளே கவுத்து போட்டு அதுக்கு கொடுக்குற ஃபுட்டு அத்தனையும் கொடுத்தீங்கனாலும் இது 4லேருந்து 6 மாதம் அல்லது 8 மாதம் எடுத்துக்கும். 9 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறோம். மக்களுக்கு வந்து நஞ்சு இல்லாத உணவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பாரம்பரிய நெல், முன்னோர்கள் செஞ்ச அந்த பாரம்பரிய விவசாயத்தை கடைபிடிச்சி பாரம்பரிய நெல் அதுங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய உண்டு. அதை உண்டா நம்மளுக்கும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி, சிவன் சம்பா, சொர்ணா மசூரி, உள்ளங்காறு, தூயாமல்லி, இந்த அந்தந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி பல வகையான இயற்கை நெல்லுங்களை நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணி ஒரு துளி அளவும் கெமிக்கல் இல்லாமல் பண்ணி வீட்டு முறையில் நாங்கள் வந்து அவியல் பண்ணி அரிசியாக்கி மக்களுக்கு நாங்கள் நல்ல நஞ்சு இல்லாத உணவாக நாங்கள் கொடுக்குறோம். நஞ்சு இல்லாத விதை நெல் நம்மகிட்ட எப்பயுமே கிடைக்கும். கலப்படம் இல்லாத விதை நெல் கிடைக்கும்.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் செக்கடிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த மரபொழி உழவர், தமிழர் மரபு இயற்கை விவசாய பண்ணையை சேர்ந்த திரு கப்பலோட்டிய தமிழன் அவர்களை நேர்காணல் செய்ய வந்திருக்கோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கங்க
ஐயா, உங்களை பற்றி ஒரு அறிமுகம் தாங்க ஐயா.
ஐயா. நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷமாக கோழி வளர்க்குறேன். நாம் அதை வந்து மக்களுக்கு வந்து நஞ்சு இல்லாத உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான தடுப்பு மருந்தும் எந்த விதமான ஊசியும் எந்த விதமான அதுங்களுக்கு கெமிக்கலும் பயன்படுத்தாமல் இயற்கை முறையில் மூலிகை உணவே மருந்துன்ற முறையில் மூலிகைகளை கொடுத்து நஞ்சு இல்லாத ஒரு சுவையான ஒரு மாமிசத்தை மக்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ஐயா, இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க ஐயா?
நாங்கள் பாரம்பரிய விவசாயம் தான்.
எதனால் இயற்கை வேளாண்மைக்கும் இந்த மாதிரி நாட்டுக்கோழி வளர்ப்புக்கும் மாறினீங்க ஐயா?
இதெல்லாம் இந்த என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நோய் வருது மக்களுக்கு. ஒரு பழைய காலத்து உணவு சாப்பிட்டாங்க ஒரு 60 வயசு 70 வயசு 90 வயசுக்கு இருக்கிறவங்க நல்லா டக்கு டக்கு டக்குன்னு நடக்கிறாங்க. இப்போ இந்த கால உணவு சாப்பிட்ட பிள்ளைங்க ஒரு 35 இல்லை 25 40 வயசு உள்ள பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா பொட்டு பொட்டுன்னு போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா மூச்சு வாங்குது, எந்த வேலையும் செய்ய முடியல, உடம்பு ஊதி போகுது. தரமான ஒரு உணவாக இல்லாதனால பிள்ளைங்களுக்கு நிறைய நோய் வருது. அதனால் நஞ்சு இல்லாத உணவு கொடுத்து ஆரோக்கியமாக பிள்ளைங்களை வளர்க்கணும், இந்த தலைமுறைக்கு அதை எடுத்து செல்லணுன்ற வழியில் நான் வந்து இயற்கை வேளாண்மைக்கு வந்தேன்.
ஐயா, அந்த ரசாயன உரங்கள் அது மூலயமா செய்யக்கூடிய விவசாயத்தில் நஞ்சு இருக்குது அப்படின்னும் அதுக்கு மாற்றம் நம்ம பாரம்பரிய விவசாயம் தான் அப்படின்றதும் நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க ஐயா?
இந்த நோய் தான் காரணம். நமக்கு இப்போ நமக்கே நல்லா தெரியுது. நாங்கள் செயற்கை விவசாயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பயிர் வச்சோம்னா 4 முறை மருந்தடிப்போம். ஒரு கத்திரிக்காய்க்கு 4 முறை மருந்தடிப்போம், வெண்டைக்காய்க்கு வாரம் 2 முறை மருந்தடிப்போம், ஒரு மிளகாய்க்கு 7 முறை மருந்தடிப்போம், தக்காளிக்கு வாரத்துக்கு ஒரு மருந்து அடிப்போம். இப்போது அதே மருந்து நம்ம நேராக குடித்தா இறந்துடுறோம். அதே மருந்தை பயிருக்கு அடித்து நம்ம அதை தானே சாப்பிட்றோம். அப்போது அது வந்து ஸ்லோ பாய்சனாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து உடம்புல ஊறி நோயை உண்டாக்குது. ஒரு தேவையில்லாத கெட்ட கொழுப்புகளை உண்டாக்கி உடம்பு பார்த்தீங்கன்னா குண்டு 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 ஆகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மெலிஸ் மெலிஸ் மெலிசாக இருப்பாங்க, ஒல்லி ஒல்லியாக இருப்பாங்க. அவங்க பார்த்து மூச்சே வாங்காது. கிட்டத்தட்ட ஒரு 50 சென்ட் ஒரே டைமில் அண்டை கொத்திக்கின்னு வருவாங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்க மம்டியை தூக்க முடியல. இதெல்லாம் காரணம் என்னென்னா இந்த விஷமான உணவை சாப்பிட்றதால தான் நமக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு சோர்வான உடம்பு, தரமில்லாத ஒரு உணவால் நம்மளுக்கு வந்து நோய் வருதுன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும்.
இப்போ நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பிச்ச நீங்கள் எப்போ நாட்டுக்கோழி பண்ண ஆரம்பிச்சிங்க, எதனால் ஆரம்பிச்சிங்க ஐயா?
இந்த இயற்கை விவசாயத்தோடு ஒண்டிய நம்ம விவசாயத்தோடு ஒண்டியது தான் கோழி, ஆடு, வாத்து, புறா, முயல் இதெல்லாம் வந்து நம்ம விவசாயங்களோட ஒன்றி வாழ்ந்தது தான். இது அந்த முறையில் நாங்கள் வந்து நமக்கு வந்து இப்போ பிராய்லர் கோழி 42 நாளில் 2.5 கிலோ வருது. அதில் தேவையில்லாமல் கெட்ட கொழுப்புலாம் நம்ம உடம்புல வந்து வந்து சேருது. இதே ஒரு நாட்டுக்கோழி வந்து 8 மாதம், 6 மாதத்துலேருந்து 8 மாதம் வரைக்கும் வருது. இது வந்து நமக்கு வந்து தேவையில்லாத கெட்ட கொழுப்புலாம் இருக்காது, உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு உணவாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை நாங்கள் வந்து நஞ்சில்லாத முறையில் வளர்க்க ஆரம்பித்தோம்.
ஐயா, அந்த நாட்டுக்கோழி வளர்ப்புன்னு சொல்லும் பொழுது மொத்தம் உங்ககிட்ட எத்தனை கோழி இருக்குது, இதை எப்படி எந்த முறையில் வளர்க்குறீங்க ஐயா?
நம்மகிட்ட வந்து 500 கோழி இருக்குது. 500 கோழி ஒரு டைமில் விடுவோம். நான் கஸ்டமருக்கு திரு சிறு வாங்கினே போவாங்க. திரும்ப ஆயிடுச்சுன்னா நாங்களே வந்து முட்டை வச்சு இனப்பெருக்கம் பண்ணி நாங்களே உற்பத்தி பண்ணி நாங்கள் வெளியில் எதுக்கும் போகிறது இல்லை. எங்கள் கிட்ட இருக்கிற பொருளையே கொடுத்து அதுங்களுக்கு வளர்க்குறோம். ஆரோக்கியமான கோழியாக வளர்க்குறோம்.
என்னென்ன ரகம் கோழிகள் வளர்க்குறீங்கய்யா? இது ஆரம்பத்தில் இதெல்லாம் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க ஐயா?
இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி தான். அதுக்கு முன்னாடி முன்னோர்கள் வளர்த்தது அந்த நாட்டுக்கோழி தான். அது குறிப்பிட்ட காலத்துக்கு இதுலேருந்து ஒட்டு கண்டுபிடிச்சி ஹைப்ரிட் கண்டுபிடிப்பது தான் சிறுவிடை, பெருவிடை, சோனாலி அந்த மாதிரி வருது. இப்போ நாங்கள் வளர்க்குறது சுத்தமான நாட்டுக்கோழி. கிராமப்புறங்களில் போய் நாங்கள் வாங்கின்னு வந்து அதில் எல்லாம் கும்பலாக வருது. அதுலேருந்து முட்டை எடுத்து இனப்பெருக்கம் பண்ணி அந்த கோழியை தான் நாங்கள் வளர்க்குறோம்.
ஐயா, இப்போ இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புன்னு சொல்லும் பொழுது இதற்கு தேவையான உணவு வகைகளோ, இதை பராமரிப்புகளோ, இதுக்கு தேவையான சிகிச்சை முறைகளோ நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கய்யா?
இது நமக்கு வந்து இப்போது நம்ம மாதிரி தான் கோழி. இப்போ நான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சதுன்னா முருங்கை பட்டை எடுத்து உள்ளே நோருவாங்க, துளசி கஷாயம் போட்டு குடிப்பாங்க, நிலவேம்பு கஷாயம் போட்டு குடிப்பாங்க. இயற்கை நாட்டு மருந்துகளுக்கு சாப்பிட்டு தான் நம்ம முன்னோர்கள் உயிர் வாழ்ந்தாங்க. அதே பாணியை நாங்கள் கோழி கடைப்பிடிக்கிறோம். துளசி போடுறோம், பொன்னாங்கண்ணி போடுறோம், அகத்தி போடுறோம், குப்பைமேனி போடுறோம், நிலவேம்பு போடுறோம், முருங்கை தழை போடுறோம். எல்லாமே அதே உணவே மருந்து ஆக்கிடுறோம் நாங்கள்.
முத முதல்ல நீங்கள் எத்தனை கோழியோட அந்த பண்ணை ஆரம்பிச்சிங்கய்யா?
முதல்ல ஒரு 10 கோழியோடு ஆரம்பித்தோம். கிராம பகுதியில் போய் அங்கே அவங்ககிட்ட ஒன்று ஒன்றா சேகரித்து அவங்க மொத்தமாக ஒரு 10 கோழி 5 கோழி வளர்ப்பாங்க. அதில் ஒரே மாதிரியான உணவு போடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எந்த கோழி பெருசாக இருக்குன்னு பார்த்து அந்த கோழியை நாங்கள் வாங்கின்னு வரோம். ஏன்னா நமக்கு வந்து எடை கணக்கு போட்டு நம்ம சேல்ஸ் பண்ணும்போது ஒரே மாதிரியான தீவனத்தை எல்லாம் ஒரே மாதிரியான கோழிங்க தீவனம் தோணுது. ஆனால் ஒரு கோழி மட்டும் எப்படி பெருசாக வருது, அது நமக்கு கூடுதலான லாபம் தெரியும்ட்டு அந்த பெருசாகிற கோழியை வாங்கின்னு வந்து எல்லாம் அது மாதிரி இனப்பெருக்கம் பண்ணி தான் நாங்கள் வந்து இதை ப்ரீட் பண்ணோம்.
உங்கள் பண்ணையில் கோழிகள் சராசரியாக ஒரு ஒரு கோழி எத்தனை முட்டை இடுதுங்கய்யா சராசரியாக?
சராசரியாக பார்த்தீங்கன்னா 15லேருந்து 18 முட்டை வரைக்கும் எடுங்க ஒரு டைமுக்கு. அது ஒரு கோழியினுடைய ஆயுசு 90 முட்டை இடும்.
ஒரு கோழியோட ஆயுசு எத்தனை நாட்கள்ங்கய்யா?
அது நம்ம பராமரிப்பு பொறுத்து தான். குறைந்தபட்சம் 5 வருஷமாக 3லேருந்து 5 வருஷம் இருக்கலாம்.
ஐயா, இப்போ கோழி முட்டைகளை நீங்கள் நேராக முட்டை விற்பனை மட்டும் பண்ணுறீங்களா, இல்லை அதை வந்து அடைக்காத்து குஞ்சு பொரிக்கும் செய்கிறீங்களா?
நாங்கள் வந்து முட்டை விற்பனையும் பண்ணுறோம். இன்குபேட்டரில் வச்சு தான் நாங்கள் பொறிக்க வச்சு குஞ்சே பண்ணுறோம். முதல்ல அடைக்காத்து பண்ணியிருந்தோம். அது கொஞ்சம் அதில் கொஞ்சம் நிறைய வேஸ்டேஜ் வர்றதால நாங்கள் அதை இப்போ அந்த முறையை மாற்றிட்டு இப்போ இன்குபேட்டரில் குஞ்சு வச்சு தான் பொறிக்கிறோம்.
முட்டையிட்ட எத்தனை நாளில் நீங்கள் இன்குபேட்டரில் வச்சு அடைக்காத்து குஞ்சு பொரிக்க வைக்கிறீங்க?
ஒரு வாரத்தில் எடுத்து வச்சுருவோம் நாங்கள்.
இன்குபேட்டர் வச்ச பிறகு எவ்வளோ நாள் அதை குஞ்சு பொரிச்சுக்கோங்க?
22 நாள்.
அப்படி பொரிச்ச குஞ்சு எத்தனை நாள் நீங்கள் வளர்க்குறீங்க அதை?
அதை வந்து ஒரு இடம் நாங்கள் வந்து ரவுண்டிங்காக ஒரு புடிங் போட்டு ஒரு கோழிக்கு ஒரு வாட்ஸ்ன்ற கணக்கில் வெப்பத்தை கொடுப்போம் நாங்கள். ஒரு அந்த 7 நாள் ஒரு இடமா இருக்கும். அடுத்தது இன்னொரு இடம் மாற்றுவோம். அங்கே பார்த்தீங்கன்னா 1 கிலோ ஒரு அரை கிலோ அளவுக்கு அந்த இடம் வளரும். அப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி பெரிய ஃபார்மில் கொண்டு வந்து நாங்கள் விடுவோம்.
இப்போ இந்த பண்ணையோட அளவு எவ்வளோங்கய்யா?
இது வந்து 50 சென்ட்டு.
இப்போது அந்த கோழி குஞ்சு எத்தனை நாள் வளர்த்து நீங்கள் கறியாக விற்பீங்க?
அது குறைஞ்சபட்சம் 6லேருந்து 8 மாதம்.
கறியாக விற்கிறீங்களா இல்லை உயிர் கோழியாக தான்? 6லேருந்து 8 மாதம்.
ஆமாம்.
இந்த 6லேருந்து 8 மாதம் இந்த கோழிகளை பராமரிக்கிறது, உணவு கொடுக்கறதும் வேலைகள் இருக்குது. இந்த வேலைகளுக்கு எத்தனை பேர் பண்ணையில் வச்சுருக்கீங்க?
இதுக்கு பெருசாக நாட்டுக்கோழிக்கு பெருசாக நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல. காலையில் மாலையில் உணவு கொடுக்கணும். தண்ணி வந்து சுத்தமான தண்ணி கொடுத்துடணும். நம்ம இந்த நான் சொன்ன ஏற்கனவே அந்த மாதிரி பொருட்களை நம்ம போட்டு வளர்க்கும் போது நோய் எதிர்ப்பு எதுவுமே வராது. தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும். 2 வாரத்துக்கு ஒரு முறை சுத்தம் பண்ணிடணும். அவ்வளோதான் வேலை. அதில் பெருசாக எதுவும் வேலை நம்ம சொல்லிக்க முடியாது.
இந்த தட்பவெட்ப சூழல் காரணமாக அதிக வெப்பமோ இல்லை அதிக குளிர் மழை காலத்துங்களில் கோழிகளுக்கு நோய் தாக்கம், அந்த நோய் தாக்கத்தை எப்படி சரிப்படுத்துறீங்க?
இது வரைக்கும் என் பண்ணையில் அது மாதிரி வந்தது கிடையாது சார். அது பாட்டுன்னு இந்த நாட்டுக்கோழிக்கு வந்து சார், சுத்தமான நாட்டுக்கோழிக்கு வந்து அதுக்கு வந்து தீவிரமான நோய் எதிர்ப்பு சக்தி இயற்கையாகவே உள்ளது. இந்த மழை காற்றுலாம் அது எதுவும் பண்ணுறதில்லை.
ஒருவேளை ஏதாவது நோய் தாக்கம் வந்தால் அதுக்கு நீங்கள் ஏதாவது தடுப்பு மருந்து வச்சுருக்கீங்களா?
இது வரைக்கும் எங்கள் பண்ணையில் வந்ததில்லை. வந்தால் நாங்கள் திரும்ப துளசி போடுவோம், இல்லை துளசி கஷாயம், நிலவேம்பு கஷாயம் இப்படி தான் பண்ணுவோம். இல்லை ஒரு நாள் வந்து வயிற்றை காய போடுவோம், அகத்தி கொடுப்போம், அதான் பண்ணுவோம் நாங்கள்.
பொதுவாக கோழி பண்ணை வச்சிருக்க எல்லாருமே இந்த மாதிரி நீங்கள் சொன்னக்கூடிய அந்த செடிகள், மூலிகைகள் இதெல்லாம் கொடுக்கறது இல்லை. அவங்க அதுக்குண்டான தீவனத்தை மட்டும் தான் கொடுத்துட்ருக்காங்க. இயற்கையாகவே இப்போ கோழிகள் அதுக்கு மாறிடுச்சு. நீங்கள் புதுசாக வேற ஒரு இடத்துல ஒரு விவசாயம் வளர்க்குற நாட்டு கோழிகிட்ட போய் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா சாப்பிடாது. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட இருக்க கோழிகள் எப்படி இதெல்லாம் சாப்பிடுதுங்க ஐயா?
அதான் சார், ஒரு 2 நாள் அதுங்களை கொஞ்சம் பட்னியாக வச்சுருந்தேன். பட்னியாக வச்சுருந்து இந்த வகையான இதுங்களை மட்டும் நம்ம அதுக்கு முதல் முதல்ல கொடுத்தோம். 2 நாள் பட்னி, ஒரு நாள் முழுக்க இந்த மாதிரியான உணவுகளை கொடுக்கும்போது இதுதான் நமக்கு தேவையான உணவு அப்படின்னு பழகிடுச்சுங்க. அப்புறமேட்டுக்கு மற்ற உணவுகளை நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சோம்.
மற்ற உணவுகள்லாம் என்னென்னங்க ஐயா?
நம்ம ஒன்றும் இல்லை சார், நம்ம கிட்ட இருக்கிற கேழ்வரகு, கம்பு, மக்காசோளம் அடித்து உடச்சி போடுவோம், அவ்வளோதான் சார். அரிசி கொஞ்சம் ஊற வச்சு கொடுப்போம், அவ்வளோதான்.
இப்போ இந்த உணவுகளால் எந்த நோய் தாக்கமும் வராது, கடைசி வரைக்கும் கோழிகள் ஆரோக்கியமாக இருக்குன்னு உறுதியாக சொல்கிறீங்களா?
நான் கன்ஃபார்ம் சார். நான் ஏதோ 8-9 வருஷமாக பண்ணியிருக்கிறேன். நான் என்கிட்ட இருக்கிற கோழிங்க வந்து ஒரே ஒரு ட்ராப்பால் கூட நான் எந்த மெடிசனும் நான் பயன்படுத்துறது கிடையாது. இது உண்மையான நிஜம்.
இப்போ கோழிகள் வளர்த்து நீங்கள் வெளியே விற்கும்போது, அதாவது உணவுக்காக விற்கும் பொழுது சராசரி எவ்வளோ இடம் வருதுங்க ஒரு கோழி?
ஒரு சேவல் பார்த்தீங்கன்னா 2500லேருந்து 2800 வரைக்கும் வரும். பட்டை கோழிங்க 1500லேருந்து 2 கிலோ வரைக்கும் வரும். 900 2 அப்படி வரும்.
என்ன விலைக்கு விற்கிறீங்க? அதில் உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குதுங்க?
470 ரூபான்னு விற்போம். ரெண்டு பெட்டை கோழியாக இருந்தாலும் சேவலாக இருந்தாலும் ஒரே ரேட்டு தான். 470 ரூபாய் கிலோ இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு நாங்கள் கொடுக்குறது.
உயிர் எடையாக 470 ரூபா.
உயிரடையாக போட்டு கொடுத்துருவோம்.
இப்போ இந்த கோழிகளை நீங்கள் 6 மாதம், 8 மாதம், 9 மாதம் வளர்க்கும் பொழுது இதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளும் நீங்கள் விற்பனை செய்யும்போது அது கூட வரக்கூடிய லாபமும் கணக்கிட்டு பார்த்தா உங்களுக்கு நல்லா லாபகரமாக இருக்குதுங்களா?
நல்லா லாபகரம் சார். ஒரு பக்கம் செலவு, ரெண்டு பக்கம் லாபம்.
பொதுமக்கள்கிட்ட இப்போ எல்லாருமே பிராய்லர் கோழி தான் வழக்கமாக அவங்களோட ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை உணவுகளையும் பிராய்லர் கோழி அவங்களோட அங்கமாக மாறிடுச்சு. அப்படின்னும் போது நாட்டுக்கோழிக்கு வரவேற்பு எப்படி இருக்குங்க ஐயா?
நல்ல வரவேற்பு. இப்போ அவங்க வந்து வர வர வந்து உயிர் மேலே மக்களுக்கு பயம் வந்துருச்சு. நல்ல உணவாக சாப்பிட்டா சாப்பிடணும், எல்லாம் கெடுதலான உணவை சாப்பிட்டு நம்ம உடம்புக்கு கேடு வரக்கூடாதுன்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க.
இருந்தாலும் ஒரு சிலர் வந்து பிராய்லர் கோழி வந்து கறி அதிகமாக இருக்குது, எங்களால் எளிதாக மெல்ல முடியுது, உண்ண முடியுது. ஆனால் நாட்டுக்கோழி வெறும் எலும்பு தான் இருக்குது, அதில் கறி குறைவாக இருக்குது, நாட்டுக்கோழி சாப்பிடவே சிரமமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு உங்கள் பதில்?
அது அதை ருசி, அதை உடம்பு நல்லா இருக்கணும், ருசியாக இருக்கணுன்றவங்க இதுக்கு வராங்க. கொஞ்சம் நமக்கு பணம் கம்மியாக இருக்கணும், நமக்கு பல்லுக்கு வந்து இப்போதைக்கு சுவையாக இருக்கணுன்றவங்க அதுக்கு மாறுறாங்க.
உங்கள் பண்ணைக்கு ஏதாவது மருத்துவ ஆலோசனைகள்லாம் வேணும்னா மருத்துவ எதாவது வச்சுருக்கீங்களா தனியாக?
நம்மக்கிட்ட எதுவும் இல்லை சார். இதுதான் நான் போடுறதான் வளர்க்குறேன். நான் மருந்து ஒன்றும் எதுவுமே பண்ணல, உணவே மருந்தாக கொடுக்குறேன், அவ்வளோதான். சொட்டு மருந்தெல்லாம் நாங்கள் எதுவுமே போடுறதில்லை. லசோட்டா கிசோட்டாலாம் நாங்கள் எந்த மருந்து ஆர்டிவிகே ஊசியெல்லாம் எதுவுமே போடுறதில்லை. வெள்ளை காய்ச்சல் வர மாதிரி இருந்துச்சுன்னா குப்பை மேனியும் துளசியும் போட்டு விட்ருவோம், முடிஞ்சு போச்சு. அது தொடர்ச்சியாக அந்த மாதிரி பாதிப்பு எங்களுக்கு முதல்ல இருந்துச்சு. இப்போ நாங்கள் அதை விஷயம் தெரிஞ்ச பிறகு எங்களுக்கு அந்த எந்த நோயுமே வர்றது கிடையாது சார் இதில். அதால் தான் எங்களால் பண்ண முடியுது. இல்லைனா நாங்கள் இதெல்லாம் எப்போ எடுத்து ஏற கட்டியிருப்போம். நாங்கள் முடியாது சார். 10 கோழி 20 கோழி சாகுதுன்னா நீங்கள் எப்படி வளர்ப்பீங்க? முடியாது, வளர்க்க முடியாது. ஒரு வெள்ளை காய்ச்சல்லாம் வந்துச்சுன்னா மொத்தமாக காலியாகிடும். சாயந்தரம் நல்லா இருக்கும், காலையில் இறந்துடும்.
இதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, நாங்கள் அதை கொடுக்குறோம். நீங்கள் சாதாவாக சொல்கிறீங்க, ஒரு கருவேப்பிலை நம்ம 3 வேளை உணவுலேயே நம்ம அதை கலக்கிறோம். வெவ்வேறு உணவு சாப்பிட்றோம், ஆனால் கருவேப்பிலையும் விடாமல் நம்ம அதை கலக்கிறோம். அவ்வளோ பெரிய மருத்துவ குணம். அந்த கருவேப்பிலையும் நாங்கள் கோழிக்கு போடுறோம். அப்படின் போது எந்த நோயும் வராது சார். அது மாதிரி துளசி, வாழை மரம், முருங்கைக்கீரை உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய அந்த தோல் வியாதி அது இருந்தாலும் அதுங்க இது பண்ணிடும். அகத்தி வந்து வயிற்றை வந்து சுத்தமாக்கிடும். எங்களுக்கு பிரச்சனையே இல்லை சார். அப்படி தான் நாங்கள் அதில் சவாலாக பண்ணிக்கின்னு வரோம் நாங்கள் சார். முன்னோர்கள் வளர்த்தாங்களா அவ்வளோ இவ்வளோ மருந்துலாம் அப்போ வந்துச்சுங்களா? அந்த முறையை தான் நாங்கள் கையாண்டு இப்போ நாங்கள் வளர்க்குறோம். அதுதான் சார், இது பெருசாக ஒன்றுமே கிடையாது.
ஐயா, இந்த கோழிகள்லாம் இதே மாதிரி இந்த சுற்றி வலைகள் வச்சு அதுக்குள்ளே தான் வளர்க்குறீங்களா அல்லது வெளியே மேய்ச்சலுக்கு திறந்து விடுவீங்களா?
பெரும்பாலும் நாங்கள் வந்து இதை வலைக்குள்ளே தான் வச்சு வளர்க்குறோம். என்றைக்கா ஒரு நாளைக்கு நமக்கு கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் ஓய்வாக இருக்கிற டைமில் கயனிகளில் பில்லு இருக்கும்போது அப்படியே அவுத்து விட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் திறந்து விட்டு பொழுதுக்கு ஓட்டி வந்து உள்ளே அடிச்சிருவோம். பெரும்பாலும் நாங்கள் வந்து வெளியே விட்டு வளர்க்குறதில்ல. ஒரு நாள் 2 நாள் அப்படியே வந்து வெளியே விடுவோம். மற்ற நாளுங்களில் வந்து நாங்கள் உள்ளே தான் வளர்ப்போம். அது வந்து எங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். அப்போ தான் அது வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கும். வெளியே நம்ம விட்டுட்டோம்னா அது பாட்டுன்னு ஏதாவது தண்ணி குடிச்சிட்டு ஏதாவது ஒன்று சாப்பிட்டு வந்துடும். அந்த நோயிலேருந்து நம்ம மீள முடியாது. மொத்தமாக எல்லா கோழிக்கும் அது பரவிடும். இப்போ நாங்கள் உள்ளே வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு அறிகுறி ஏதாவது தெம்பிட்டா கூட நாங்கள் அந்த மாதிரியான மூலிகைகளை போட்டு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எந்த தீனியும் போட மாட்டோம். சளி தொல்லை வருதுன்னா துளசி மட்டுமே போட்டுருவோம். அன்றைக்கி ஃபுல்லாகவே துளசி போட்டோம்னா அதே அது சாப்பிட்டாகணும். 2 நாளைக்கு கூட நாங்கள் துளசியே போடுவோம். அந்த சளி அப்படியே போயிடும், அப்படியே விட்டுருவோம். இந்த மாதிரி தான் பண்ணுவோம். நம்ம வெளியே விடும்போது நம்ம கண்ட்ரோல் அது நிற்காது. அதால் நாங்கள் நிறைய அதை வெளியே விடுறதில்ல.
இப்போ நீங்கள் மேய்ச்சலுக்கு வெளியே விடும் பொழுது,
நம்ம வைக்கிற தண்ணி அது குடிக்காது.
வயலில் இருக்கக்கூடிய பயிர்களை ஏதாவது நாசம் செய்து அந்த மாதிரி குற்றச்சாட்டு ஏதாவது வந்திருக்குங்களா?
பயங்கரமாக நீங்கள் தொடர்ச்சியாக வெளியே விட்டீங்கன்னா நம்ம அது பெரிய கோழி சண்டையை ஒரு குபேரனே அழிச்சிரும் அப்படின்னுவாங்க. கோழி சண்டை பெரிய கோர்ட்டுக்கெலாம் போயிருக்கு. நம்ம நிலத்தில் விட்டீங்கன்னா பக்கத்து நிலத்துல தான் அவங்கள போய் கொந்தோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, பியூட்டான் போராட்டு போட்டு சாகாடிப்போ பார்ப்பாங்க. அப்போ என் கோழி பூரா செத்து போச்சேன்னு பக்கத்து கணிக்காரங்க பெரிய சண்டை வந்து ஒன்றான ஒன்று அடியில் திடீர் பெரிய பெரிய இது ரகளைகள்லாம் போயிருக்குது. அதுக்கு பிறகு தான் இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் இந்த வலை போட்டு உள்ளுக்குள்ளே வளர்க்குறோம். அது இப்போ
இப்போ நீங்களாக கொடுக்குற தீனி இல்லாமல் வேறு ஏதாவது கோழிகளுக்கு உணவாக அங்கே கொடுக்குறீங்களா?
எதுவும் இல்லை சார். நாங்கள் இந்த வாழை மரம் வெட்டி போடுவோம் சில டைமில். வாழை சாறு அது சாப்பிட்டுச்சுன்னா எப்படியோ அந்த நோயும் அதுக்கு வாழை மரம் வெட்டி போடுவோம். புல்லுங்க பிடிங்கன்னு வந்து போடுவோம். பெரும்பாலும் இந்த மூலிகைகளை தான் நான் போடுவோம்.
இது தவிர்த்து பழங்கள் ஏதாவது உண்ணுதுங்களா கோழிகள்?
எல்லா பழமும் சாப்பிடும் சார். இதுங்க இதுலேயே நம்ம மரத்துலேயே பார்த்தீங்கன்னா கொய்யா இருக்குது, நெல்லி இருக்குது, சப்போட்டா இருக்குது, மாம்பழம் இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, முருங்கை இருக்குது. நம்ம எல்லாத்தையும் நாங்கள் வர டைமில் சும்மா அதாவது சப்போட்டாலாம் அதுவே வீஞ்சுன்னா விடாதுங்க. மாம்பழம் அதே வீஞ்சுன்னா மொத்தமாக சாப்பிட்ருவோம். அதுங்க விருப்பம் தான் சாருங்க. ஆனால் 6 அடி வலை தான் நான் கட்டிக்கிறேன். என் பண்ணை விட்டு வெளியே கோழி போகாது. இதில் இல்லை அதுங்களுக்கு தேவையான வசதி எல்லாமே வச்சுக்கிறேன். மெயினாக சார் இதில் வளர்ப்பில் வந்து மெயின் விஷயம் என்னென்னா, இங்கிருந்து தான் கோழி வெளியே போகணும். அங்கேருந்து எந்த கோழியை வாங்கின்னு வந்து உள்ளே விடக்கூடாது. அதான் மெயின் கான்செப்ட். இதில் வந்து எங்கிட்ட தான் வெளியே போகணும் கோழி. என் பண்ணைக்கு எந்த கோழியும் வரக்கூடாது. இதை நான் ஃபாலோ பண்ணுறேன். சுத்தமான தண்ணி கொடுக்குறேன். நான் நிப்பிள் சிஸ்டம் தான் கொடுக்குறோம் தண்ணி.
பழங்கள் போலவே காய்கறிகளும் கொடுக்குறீங்களா?
நல்லா சாப்பிடும் சார். எல்லா காய்கறியுமே தூளாக நறுக்கி போடணும். எல்லா காய்கறியுமே சாப்பிடும்.
இப்போது காய்கறிகள் பழங்கள் சாப்பிடும் பொழுது அந்த காய்கறிகள் பழங்களும் முழுக்க முழுக்க நீங்களே விளைய வச்சதா அல்லது வெளியே ரசாயனம் தெளித்து விளைய வச்சதா?
நம்ம கிட்ட இருக்கிறது தான், நம்ம கிட்ட இருக்கிறது தான். முருங்கைக்காயை கூட தூளாக நறுக்கி போட்டோம்னா சாப்பிட்ரும்.
கத்திரிக்காய் தூளாக நறுக்கி போடுவோம், வெண்டைக்காய் தூளாக நறுக்கி போடுவோம். எல்லாமே சாப்பிடுவோம். அதுங்க பழகிறது தான்.
உங்கள் பண்ணையில் இது வரைக்கும் இழப்பு எதாவது நடந்திருக்கு? அதாவது கோழிகள் இறந்தது போது.
முதல்ல சார் எனக்கு வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் நிறைய இழப்பு, லட்சக்கணக்கில் நான் இழந்திருக்கிறேன். மொதல் டைமில் நாய்ங்க உள்ளே வந்து பூந்து ஒரு 120 சேவலை காலி பண்ணிடுச்சுங்க. அந்த மாதிரி தான் 2 டைம் நாய் வந்து பூந்துருச்சுங்க. அது அந்த மாதிரி இழப்பு தான். எனக்கு நோய் வந்து பெருசாக இழப்பு இல்லை. இன்னொன்று சொல்ல போனோம்னா ரகங்களை நான் முதல்ல அந்த வனராஜா, கிரிராஜா, சிறுவிடை, பெருவிடை அந்த மாதிரி அசில் ரகங்களை நான் வளர்க்கும் போது எனக்கு பாதிப்பு வந்துச்சு. அப்புறம் எல்லாத்தையுமே விட்டுட்டு நான் இந்த ரகத்துக்கு மாறின பிறகு எனக்கு எந்த பாதிப்பும் வர்றதில்லை. ரகம் முக்கியம் சார். அதுங்க என்ன வெயில தாங்கக்கூடிய ரகமாக இருக்கும், என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் தாங்கி வளரக்கூடிய ரகமாக நம்ம வந்து ரகத்தை வந்து தேர்வு பண்ணணும்.
இந்த கோழி பண்ணையில் உங்களோட அன்றாட பணிகள் என்னென்னங்க?
சார் காலையில் வருவோம், டேங்கில் தண்ணி இருக்குதான்னு பார்ப்போம், சுத்தமாக இருக்குதான்னு பார்த்துருவோம், தீவனம் போட்டு போயினே வந்துடுவோம் சார். அதான் எங்கள் வேலை. ஸோ அதோட சாயந்தரம் வந்து எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்ப்போம். நாங்கள் ஒரு வேளை தீனி தான் போடுவோம் காலையில், அப்போயே முடிஞ்சு போகுது. இதோட மறுநாள் காலையில் தான் தீனி போடுவோம். எப்போ நாங்கள் வரும்போது ஏதாவது ஃப்ரீயாக இருந்தோம்னா இந்த மாதிரி தழைங்கள்லாம் கொடுப்போம். அது தினசரியான வேலை. அது சும்மா 1 மணி நேரம் அரை மணி நேரம் உள்ளே எல்லா மரமும் இருக்குது, அப்படியே இன்னைக்கு இன்னைக்கு போட்டு போயினே இருந்துருவோம்.
இப்போ இந்த காய்கறிகளை அழுக வச்சு அதில் உற்பத்தி உண்டாகக்கூடிய புழுக்களை கூட உணவாக கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுருக்கீங்களா?
நாங்கள் கொடுத்ததே இல்லை சார். அதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து, அதில் எங்களுக்கு நோய் வருதுன்ற மாதிரி நாங்கள் ஒரு இது பண்ணியிருக்கிறோம்.
இப்போ நாட்டுக்கோழி வளர்த்துட்டு இருந்தீங்க, எதனால் வாத்துகள் வளர்க்க ஆரம்பிச்சிங்க?
அதுவும் வந்து மக்களோட மனிதரோடு வாழக்கூடியது, ரொம்ப அழகானது, சீக்கிரமாக வளரும். அதனுடைய முட்டைகளும் நம்ம வந்து உணவாக எடுத்துக்கலாம்
ஐயா, இந்த கோழி வளர்ப்புன்னு சொல்லும்போது முன்னோர் வழிமுறைன்னு சொன்னீங்க. முன்னோர்கள் அந்த மாதிரி பண்ணையை அமைச்சு வளர்க்கல. அவங்க வீட்டில் வீட்டு திண்ணையில் வந்து திண்ணைக்கு அடியில் ஒரு இடம் கொடுத்து அப்படி வளர்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கூட உணவுன்னு இவங்க எதுவும் உணவும் தனியாக கொடுக்கல. அதே மாதிரி தண்ணியிலையும் எதுவும் மருந்து கலக்கலை. இப்போ நீங்கள் அந்த மாதிரி தண்ணியில் எதுவும் மருந்து கலக்காமல் சுத்தமான தண்ணி கொடுக்குறீங்களா? உணவு முறையில் நீங்கள் எதுவும் கொடுக்காம இயற்கையாக விளையாடுறது மட்டும் தான் கொடுத்துட்ருக்கீங்களா?
சார்.
நீங்கள் பண்ணையாக வளர்க்க என்ன காரணம்?
சார் இப்போது அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு 500 கோழி வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு வந்து குறிப்பிட்ட இடம் தான் இருக்குது. 500 கோழி நம்ம வெளியே விட்டால் நம்ம இடத்துல அதால் மேய முடியாது. வலை இல்லாமல் அது பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் அளவுக்கு ஒரு ஒரு கோழியை போய் சுற்றிட்டு வரும். அப்போ பக்கத்து நிலத்தில் போய் சண்டை போடும். அவங்களால நம்மளுக்கு பிரச்சனை வரும். அவங்க பயிர் வச்சுருப்பாங்க, கத்திரி செடி வச்சுருப்பாங்க, மாஞ்செடி, ஏதாவது ஒரு பயிரை போய் சீச்சி சீச்சி அமங்கலம் பண்ணும். வீட்டு முன்னாடி போய் எச்சம் போட்டுரும். அதுக்காக தான் சார் இப்போ நம்ம அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் வலை போட்டு வளர்க்குறோம்.
இந்த வலை போடுறதுக்கு முன்னாடி நாய் பிடிக்கிறது, கீரிப்பிள்ளை பிடிக்கிறது, இந்த மாதிரி தொல்லைகள்லாம் அதிகம் சந்திச்சிருக்கீங்களா?
அதிகமாக அது ஒன்று தான் சார். அதுங்க இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது ஓடி பறந்து மரத்து மேலே கிரத்து மேலே உட்காரும். அவ்வளோ இழப்பு வரும். ஆனால் அவ்வளோ இழப்பு வராது. அதுக்காகவும் ஒரு பாதுகாப்பு தான் இதெல்லாம்.
இப்போ இந்த கோழிகள் சேவல்கள் வளர்க்கும் பொழுது இதுங்க தங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு ஏதாவது இழப்புகள் வந்திருக்குங்களா?
இதுங்க உள்ளே போட்டுக்குவாங்க சார், சண்டை பயங்கரமாக போட்டுக்குவாங்க. ஒன்றுக்கு இழப்பு வந்துடாது.
அதனால் உங்களுக்கு இழப்புகள் ஏதாவது வந்திருக்குங்களா?
முடியை வந்து கொத்தி பிடிங்கிடும், ஒன்றுக்கு ஒன்று இறந்துடாது.
இப்போ இந்த பண்ணை அமைக்கிறது உங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ செலவாச்சுங்க ஐயா?
எனக்கு இந்த பண்ணையை மொத்தமாக அழைக்கிறது இது வலையோடு சேர்ந்து எல்லாம் பழுப்பு இது பண்ணுறதுக்கு எனக்கு வந்து 50 சென்ட் கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் ஆயிடுச்சுங்க சார்.
இப்போ புதுசாக இந்த மாதிரி நாட்டுக்கோழி பண்ணையை நானும் வைக்கணும்னு நினைக்க விரும்புகிறவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துங்க ஐயா?
சின்னதாக ஆரம்பிங்க. ஒரு பண்ணையில் 2 பண்ணையை போய் நீங்கள் அவங்க ஆலோசனை கேளுங்க. அவங்க என்ன மெத்தடில் பண்ணிக்கிறாருன்னு பாருங்கள். அவங்க அனுபவத்தை கண்டிப்பாக வாங்கி அவங்க அனுபவத்தை நீங்கள் வந்து கேட்டுக்கின்னு வந்து நீங்கள் அதை முறைக்கு செய்யுங்க. எங்கே சொல்ல அனுபவத்தை விட சுய அனுபவம் தான் முக்கியம். நீங்கள் அந்த தொழில் அடிபட்டு என்ன நீங்கள் அதில் கற்றுக்கிறீங்களோ அதான் உங்களுக்கு வந்து பாடம்.
ஐயா, இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட உற்பத்தியாகக்கூட கோழிகளை சேவல்கள் எல்லாமே பொதுமக்களுக்கு நேரடியாக விற்கிறீங்களா அல்லது வணிகர்களுக்கு கடைக்காரர்களுக்கு விற்கிறீங்களா? உங்ககிட்ட வந்து மக்கள் வாங்கினா எப்படி வாங்குறாங்க? நீங்கள் மக்கள்கிட்ட கொடுக்கும்போது என்ன விலை கொடுக்குறீங்க, கடைக்காரர்கிட்ட கொடுக்கும்போது என்ன விலை கொடுக்குறீங்க அப்படின்ற தகவல் சொல்ல முடியுங்களா?
சார், இப்போ நாங்கள் வந்து இந்த ரகம் வந்து எல்லாத்துக்கும் பொருந்திய ரகமாக நாங்கள் வளர்க்குறோம். ஒன்று வந்து நம்ம எடை போட்டு விற்கிறோம் அப்படின்னா நல்ல குரோத் கிடைக்கும். ஒன்று உணவு வந்து ஒரு பங்கு 2 பங்கு லாபம் பண்ணுற மாதிரி. ரெண்டாவது சாமிக்காக நேர்த்தி கடனுக்கும் பொருந்துற மாதிரி இந்த ரகத்தை நாங்கள் வளர்க்குறோம். முட்டைக்காகவும் நாங்கள் வளர்க்குறோம். இதுலேருந்து தரமான கோழி முட்டைகளை எடுத்து தரமான கோழி குஞ்சுங்களையும் பெறுவதற்காக இதை வளர்க்குறோம். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வாடிக்கையாளர் ரெகுலர் வாடிக்கையாளர் நிறைய உண்டு. கடைக்காரங்களாக இருந்தாலும் அதே விலை தான் கொடுப்போம். ரெகுலர் வாடிக்கையாளர்களாலும் அதே விலை தான் நாங்கள் கொடுப்போம். மொத்தமாக எடுத்தால் நாங்கள் கம்மியெலாம் பண்ணி கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து இது அபூர்வமான ரகம். இது வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து இதை எல்லாராலையும் பண்ணிட முடியாது. நாங்கள் அது சிரமப்பட்டு வளர்க்குறோம். குரோத் ஆகிறதுக்கு நாளாகுது. அதெல்லாம் ஒரே ரேட்டுக்கு தான் நாங்கள் கொடுப்போம்.
இந்த உற்பத்தி அளவுக்கும் விற்பனை அளவுக்கும் சமனாக வருதுங்களா அல்லது சில நேரத்தில் பற்றாக்குறை வருது, இல்லை சில நேரத்தில் விற்பனை ஆகாத போகுது, அந்த மாதிரி சூழ்நிலை வருதுங்களா?
முட்டை வந்து எப்பயுமே டிமாண்டு தான் சார். கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக போய்கின்னு தான் இருக்கும். ஒரே டைமில் போகாது, கொஞ்சம் கொஞ்சமாக போய்கினே இருக்கும். ரொம்ப நம்மக்கிட்ட தேக்கிற அளவுக்கு இது வரைக்கும் இருந்ததில்லை. தேக்கனா ரொம்ப நிறைய இருந்ததில்லை.
இப்போ இந்த கோழி பண்ணை வச்சுருக்கவங்க எங்கேயும் வெளியே விசேஷங்களுக்கு திருவிழாக்களுக்கெல்லாம் போக முடியாது. அந்த மாதிரி நெருக்கடிகள்லாம் வந்தால் என்ன எப்படி சமாளிக்கிறீங்க ஐயா?
அது ஒன்றும் இல்லை சார். இப்போ நம்ம இரவில் வந்து இதுங்களை இப்போ கரெக்டாக கூண்டு உள்ள போயிடும். அப்போ லாக் பண்ணிட்டு போகணும், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை கூட நாங்கள் பார்த்தீங்கன்னா அதுவே முதல்ல நாங்கள் பயன்படுத்தலை. எல்லாமே அந்த மாதிரியான மரத்துங்கள்லாம் உட்கார விட்டுட்டோம். நாங்கள் வர்றதே கிடையாது. தண்ணி மட்டும் இருக்குதான்னு பார்ப்போம், தீனி போட்டு போயிடும். அது ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுச்சுன்னா அந்த காட்டு பூனைன்னு சொல்கிறது மரத்து மேலே இருக்கிற கோழிங்களை மட்டும் அடித்து சாப்பிட ஆரம்பிச்சிச்சுங்க. அப்புறம் தான் உள்ளே வந்து ரூமில் போட்டு அடைச்சிருவோம். இப்போ என்னென்னா பொழுதுக்கு காலையில் வந்து தீனி போட்டு போயிடுவோம். பொழுதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த அறைக்குள்ளே போயிடும். நாங்கள் வந்து லாக் போட்டு போயினே இருப்போம். போய் வந்து ஒரு 5:30 6க்கெலாம் வந்து திறந்து விட்ருவோம்.
இப்போ இந்த கோழி சேவல் பொழுது இந்த வலைக்குள்ளாகவே பார்த்தீங்கன்னா நிறைய கழிவுகள் இருக்கும். அது போக அதோட கூண்டுக்குள்ளே நிறைய கழிவுகள் இருக்கும். இந்த கழிவுகள் எப்போ அகற்றுறீங்க, அது எப்படி மேலாண்மை செய்கிறீங்க?
ரெண்டு வாரத்துக்கு அல்லது ரொம்ப வேலையாக ரொம்ப நிறைய இருந்துச்சுன்னா 3 வாரத்துக்கு ஒரு முறை நாங்கள் அதை சுத்தம் பண்ணிட்டு வெளியே வாரி தான் கொட்டுவோம். கழனிகளை தான் கொட்டுவோம்.
ஐயா, இப்போ உங்ககிட்டேருந்து கோழி குஞ்சுகளாக வாங்கி கோழி பண்ணை வைக்கணும்னு விரும்புகிறவங்க நீங்கள் அவங்களுக்கு கோழி குஞ்சுகள் கொடுப்பீங்களா? உங்களை எப்படி தொடர்பு கொள்றதுங்க?
நாங்கள் வந்து ஒரு நாள் கொஞ்சம் கொடுக்குறோம், ஒரு மாதம் கொஞ்சம் கொடுக்குறோம். ஏன்னா தொடர்பு கொள்ளணும்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அடுத்த சக்கடிக்குப்பம் என்ற கிராமத்தில் நான் வந்து இந்த பண்ணையை வச்சுருக்கிறேன். என் பேர் வந்து கப்பலோட்டி தமிழன். என்னுடைய தொலைபேசி எண் வந்து 8668 19 67 56. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 9865 97 28 35. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா ஒரு மாதம் கொஞ்சம்னா கொஞ்சம் இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவோம். இல்லைனா வளர்த்து ஒரு மாதம் கொடுப்போம் முன்னாடியே சொல்லிட்டீங்க அப்படின்னா. ஒரு நாள் கொஞ்சம் கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஒரு வாரத்தில் எங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஐயா, இப்போ கடைகளில் பிராய்லர் கோழி கிடைக்குது, நாட்டுக்கோழி கிடைக்குது, ஒரு சில இடத்துல பண்ணை கோழின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் என்ன வித்தியாசம்? இதை எப்படி பார்த்து வாங்குறதுங்க?
சார், இப்போ பிராய்லர் கோழி 42 நாளில் வளரும். நாட்டு கோழிங்க வந்து என்ன நீங்கள் உள்ளே கவுத்து போட்டு அதுக்கு கொடுக்குற food அத்தனையும் கொடுத்தீங்கனாலும் இது 4லேருந்து 6 மாதம் அல்லது 8 மாதம் எடுத்துக்கும். இதுக்கு அதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது சார். வளர்ப்பு முறை தான். வெளியே போய் பில்லு சாப்பிடும், அது இது பிடிச்சி சாப்பிடும். நம்ம உள்ளே வளர்க்கும் போது அந்த மாதிரியான வெளியில் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம உள்ளே போட்டு வளர்க்கணும் சார். நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி தான், பிராய்லர் கோழி பிராய்லர் கோழி தான். ரகம் எத்தனையோ ரகம் இருக்குது. இது வந்து நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி ரகம் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தீனி போட்டிங்கனாலும் அதே சைஸ் தான் வரும். 42 நாள் ஒருபோதும் நாட்டுக்கோழி பெருசாக ஆகாது.
ஐயா, பொதுவாக இறைச்சி உணவு சாப்பிட்ற மக்களுக்கு நீங்கள் சொல்ல வர கருத்து?
முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல் அது மாதிரி ஒரு நல்ல நாளுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி சாப்பிடுவாங்க, அப்படிலாம் புறா சாப்பிடுவாங்க, அப்படிலாம் முயல் கறி, இந்த மாதிரியான உணவுகளை தான் அப்போது சாப்பிட்டு வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கொழுப்பு சத்தும் கிடையாது. அப்போ எப்பயோ ஒரு முறை அந்த உணவை சாப்பிடும்போது நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க, உடம்பு மெலிஸ் மெலிசாக இருந்தாங்க, மூச்சு வாங்குறது இல்லை. இந்த இருதய போன்ற நோய்கள்லாம் எதுவும் கேன்சர், இருதய நோய் அந்த மாதிரி எதுவுமே வந்தது கிடையாது. இப்போ அதை விட்டு நம்ம பல வகையான இறைச்சிகளை நம்ம கிடைக்குதுன்றதால சாப்பிட்றதால நமக்கு வந்து பல வகையான நோய் வருது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வாரம் ஒரு முறை சாப்பிட்றவங்க அந்த இறைச்சியை நல்ல இறைச்சியை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஒரு வாரம் சாப்பிடாம கூட விட்டுருங்க, உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிடைக்கிறப்போ நல்ல இறைச்சியாக சாப்பிடணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஐயா, உங்கள் பண்ணையில் கோழி முட்டையை தவிர்த்து வேறு என்னென்ன மக்களுக்கு விற்பனைக்காக இருக்குங்க ஐயா?
நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 9 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறோம். மக்களுக்கு வந்து நஞ்சு இல்லாத உணவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பாரம்பரிய நெல், முன்னோர்கள் செஞ்ச அந்த பாரம்பரிய விவசாயத்தை கடைப்பிடிச்சி பாரம்பரிய நெல் அதுங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய உண்டு. அதை உண்டா நம்மளுக்கும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி, சிவன் சம்பா, சொர்ணா மசூரி, புள்ளங்காறு, தூயாமல்லி, இந்த அந்தந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி பல வகையான இயற்கை நெல்லுங்களை நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணி ஒரு துளி அளவும் கெமிக்கல் இல்லாமல் பண்ணி வீட்டு முறையில் நாங்கள் வந்து அவியல் பண்ணி அரிசியாக்கி மக்களுக்கு நாங்கள் நல்ல நஞ்சு இல்லாத உணவாக நாங்கள் கொடுக்குறோம்.
விதை நெல்லாம் கிடைக்குங்களா உங்ககிட்ட?
விதை நெல் எப்பயுமே நம்மகிட்ட இருக்கும். நஞ்சு இல்லாத விதை நெல் நம்மகிட்ட எப்பயுமே கிடைக்கும். கலப்படம் இல்லாத விதை நெல் கிடைக்கும்.
ஐயா, உங்கள் நேரத்தை ஒதுக்கி நேர்கள் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி ஐயா.
மகிழ்ச்சிங்க. இவ்வளோ தூரம் வந்து என்னுடைய பண்ணையை வந்து பார்வையிட்டு நீங்கள் உங்களுடைய கேள்விக்கு நான் தரமான பதில் சொல்லியிருக்கிறேன். மகிழ்ச்சி, நிறைவான வணக்கம்.